வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது இந்த மாதிரி செல்ஃப் ப்ரைமிங் மோட்டார். இந்த மோட்டாரில் ஏர் லாக் ஆகிடுச்சு அப்படி சொன்னால் இந்த இடம் பாருங்கள், இதை கழட்டிட்டு தண்ணி ஊற்றி போடலாம், இந்த மாதிரி செய்ய முடியும். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை கழட்டிட்டு. ஸோ இதை கழட்டி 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 நம்ம அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா, இதை பாருங்கள், ஸ்பார் போட்டு கழட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டார். ரொம்ப சிரமப்பட்டு தான் கழட்டினாங்க பாருங்கள், ஃபுல்லாக இது பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி இடத்துல புதுசு வாங்கலாம்னு கடைக்கு போனேன். அடிக்கடி ஏர்லாக் இதை கலட்ட வேண்டிய சூழ்நிலை யார் யாருக்கெல்லாம் இருக்கோ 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 அவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஏர் பைப்பு எப்படி செஞ்சு பாருங்க, பாருங்க இந்த மாதிரி டைப்பு இதை வந்து ரெண்டு வாங்கி பயன்படுத்தினா ஜஸ்ட் இதை போட்டு போட்டு காட்டுறேன் பாருங்களேன், நல்லது. தண்ணி ஊற்றி எடுக்கும்போது ஏரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதை இதை வந்து நட்டாக நான் பயன்படுத்தும் போதுங்க, இதை பக்கா டைப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஏர் வெயில போகிறதுக்கான இந்த அமைப்பு உள்ளதை வாங்கி யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி இதில் நான் ஊற்றுற வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றக்கூடிய இடத்த தண்ணி ஊற்றுனாக்க இந்த வழியாக தண்ணி வெயில வரும். இதை பார்க்கலாம் இருக்கு. அண்ணன் தண்ணி ஊற்றிட்டுருக்கார் மேலே, அது பைப்புக்கு மூ பைப் பொடியாக ஏறு இப்போ இதை இப்படி திறந்து விட்டாக்க வருது பாருங்க. இந்த மாதிரி தண்ணியானது வெளியில் வரும், ஏர் வந்து ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை ஜஸ்ட் இதை டைட் பண்ணிவிட்டு நாம் மோட்டரை போட்டு விட்டால் தண்ணி அள்ளும். சரி, ஓகேம்மா. இப்போ மோட்ரு போட்டாச்சு, ஓடிட்டுருக்கு, தண்ணி வந்துகிட்டே இருக்குது. Okay, fine.